அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு இந்த உக்காஷாவுடைய கல்யாணத்தில் பெரும்பாலும் அதிராம்பட்டினத்தில் நடக்கக்கூடிய கல்யாணங்களில் வந்து இந்த பிலால் உடும் என்ற ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருப்பாங்க. அது அவங்கவுங்க அவங்களுடைய அஹ், இதுக்கு தகுந்த மாதிரி, பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி பெருசாகவும் வைப்பாங்க, சிறுசாகவும் வைப்பாங்க. இன்னைக்கு என்னன்னாக்கா இந்த ஃபங்க்ஷனில் வந்து நல்லா நிறையா வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட பிலால் விடுறதுனாக்கா கல்யாணம் முடிச்சு ஒரு அஞ்சாறு நாளுகள் வந்து ஒரே மட்டன் சிக்கன் இப்படி தான் போயிட்டு இருக்கும். அதை வந்து கடல் சார்ந்த உணவை வந்து மாத்துறதுக்காக இந்த ஒரு ஃபங்க்ஷனு, அதாவது அந்த இதுல மாறி மாறிக்கொண்டிருக்க இந்த மாதிரி ஒரு பாரம்பரியமா வந்து அதிராம்பட்டினத்துல வந்து இந்த ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருந்துட்டு இருக்குது. அதுல வந்து இதுதான் இந்த இது பிலால் விடு ஃபங்க்ஷனு. இது வந்து பெரும்பாலும் வந்து வெளியில வர்றது இல்லை, பெரும்பாலும் வந்து வீடியோக்கள் எல்லாம் வர்றது இல்லை. இன்னைக்கு வந்து அந்த இதை வந்து இன்னைக்கு வந்து நான் வந்து இப்போ அடுத்தது சமையல் கட்டத்தை இப்போ காட்டிட்டு இருக்கேன். அடுத்தது ஃபங்க்ஷன் நடக்கும்போது நான் வந்து இன்ஷால்லா.